மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு எழுத்துப்பூர்வமான விஷயம், டாக்குமெண்ட் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் கோபத்தை தவிர்த்து தம்ம தவிர்த்தணும். அதனால நான் இருப்பாங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு எந்த காரியம் செஞ்சாலும் தடைப்பட்டே தான் வரும். இப்போ வீட்டுக்கு கேபிள் கொடுக்க வரோம், இந்த போஸ்ட்டு வந்து கொடுக்க வராங்க அப்படின்னா அவங்க இன்னைக்கு வர மாட்டாங்க. ஏதோ ஒரு வேலையால அவங்க டிலே ஆகி உங்கள் வேலையும் டிலே ஆகும். இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும். இது செக்யூரிட்டியில் கூட கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி எந்த பொருட்களும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தாலும் நீங்கள் கம்புத்துக்காம பார்த்து கொடுக்கணும். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் பேச்சை கொடுத்துட்டு அந்த பேச்சை நிறைவேற்றாம தான் வந்து போகலாம், இல்லாட்டி தடைப்படலாம். மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்குள்ள ராசியான நிறம் ஆரஞ்சு தான். கன்னி ராசி அன்பர்களே, இன்னைக்கு எல்லாம் உங்களுக்கு நல்லதாக இருக்கும், நல்லபடியாக நடக்கும். ஆனால் உங்கள் மண்டைக்குள்ள மட்டும் ஏதோ ஒரு குழப்பம் ஓடிக்கொண்டே இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் கருப்பு நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு விட்டு கொடுத்த மனப்பான்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் சில பேர் உள்ள ஒன்று வச்சுட்டு வெளில ஒன்று பேசுவாங்க. நீங்கள் அது எதுவும் தெரியாமல் எல்லாத்தையும் சைட்லையும் தலையாட்டுவீங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸை நம்ப கூடாது. அதனால நம்பி யார்கிட்டையும் பணத்தை கொடுத்துறாதீங்க, திரும்பி வராது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே நம்பி பணத்தை கொடுத்தாங்க, திரும்பி வராது. இன்னைக்குள்ள ராசியான நிறம் இல்லை சிவப்பு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு அற்புதமான நாள். இன்னைக்கு தான தர்மம் பண்ணுவீங்க. இன்னைக்கு பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்கு கோயிலுக்கு ஒன்றா போயிட்டு வரீங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி நம்ம நீங்கள் இப்போ சில விஷயம் வந்து பார்த்து கையாளணும், பார்த்து பேசணும், கவனமாக இருக்கணும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் சிவப்பு நிறம். கும்ப ராசி அன்பர்களே, இன்னைக்கு கோபத்தை மட்டும் குறைச்சிக்கணும். அப்புறம் எடையை குறைச்சா நல்லா இருக்கும். ஏன்னா கொழுப்பு உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ உடம்புல ஸ்கின் அலர்ஜி வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இவ்வளோ ராசியான மஞ்சள் நிறம். ராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கும், ஆன்மீக அருள் அதிகமாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம் உங்களுக்கு.